கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அசையக்கூடிய பல கோண வடிவம் வரிசை உருமாற்றம் அடிப்படையில மேல உள்ள CORAL அதாவது கோரல் அப்படிங்கிற பல கோணத்தோட சர்வசமமா அப்படின்னு பார்க்க போறோம். இந்த இரு பல கோணங்களும் சர்வசமமா இருக்குமானால் அவைகள் உருமாற்றம், சுழற்சி மற்றும் பிரதிபலிப்பு பண்புகளை நிறைவு செய்யணும். கீழே கொடுத்துள்ள பல கோணத்தை கோரல் அப்படிங்கிற பல கோணத்தோட உருமாற்றம், சுழற்சி மற்றும் பிரதிபலிப்பு முறைகளை பரிசோதிச்சு பார்க்கலாம். முதலாவதா கோரல் அப்படிங்கிற பல கோணத்தோட ஒரு புள்ளியை மட்டும் உருமாற்ற அடிப்படையில ஒப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த புள்ளிகள் சரியா பொருந்தி பொது புள்ளியா மாறுதான்னு பார்க்கலாம். அப்படி செய்யும்போது இந்த புள்ளிகள் சரியா பொருந்தி பொது புள்ளியா மாறுது. மேலும் இரு பல கோணங்களோட அடிப்பக்கம் சர்வசமமா இருக்கு. பின்னர் பிரதிபலிப்பு முறையை சரிபார்க்கும்போது கோரல் பலகோணத்தோட கீழே உள்ள பலகோணம் சரியா பொருந்தி வருது. அதாவது பிரதிபலிப்பு உருவமும் கோரல் உருவமும் சரியா பொருந்தி இருக்கு. அப்போ கோரல் பலகோண உருவத்தோட கீழே கொடுக்கப்பட்ட பலகோண உருவம் சரியா பொருந்தி இருக்கிறதுனால கொடுக்கப்பட்ட இரு பலகோண உருவங்களும் சர்வசமமா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரியுது. நாம மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.